அறநெறிகள் மிகவும் தளர்ந்து அதர்மம் தலைவிரித்தாடும் ஒரு கொடிய காலம். அப்போது நாட்டை ஆளும் மன்னர்கள் மக்களை பற்றி கவலைப்படாமல் தங்களுடைய சுகபோகங்களுக்காகவும் பாதுகாப்புக்காகவும் மக்களிடமிருந்து ஈவிரக்கமின்றி வரி வசூலிப்பார்கள். ஒரு வகையில் அரசர்களே கள்வர்களைப் போல செயல்படுவார்கள். அந்தணர்கள் தங்கள் உயர்ந்த நெறிமுறைகளை மறந்து விடுவார்கள். வேதங்களையும் தாங்கள் செய்த தவத்தின் பயனையும் கூட பணத்துக்காக விற்க துணிவார்கள். தகுதியற்றவர்களுக்கும் தீயவர்களுக்கும் கூட சடங்குகளை செய்து பணம் பண்ணுவார்கள். பிற வர்ணத்தினர் அந்தணர்களைப் போல வேடம் போடுவார்கள். சில அந்தணர்கள் தங்கள் கடமைகளை மறந்து மற்றவர்களைப் போல வாழ்வார்கள். குல தர்மங்கள் தலைகீழாகும். பொய் பேசுவதும் ஏமாற்றுவதும் பேராசை கொள்வதும் மக்களிடையே இயல்பாகிவிடும். மது, மாமிசம் போன்ற தீய பழக்கங்களிலும் தகாத பாலுறவுகளிலும் நாட்டம் அதிகரிக்கும். நண்பனின் மனைவியை கூட இச்சிக்கும் இழிநிலை வரும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற மாட்டார்கள். வாங்கிய கடனை திருப்பி கொடுக்காமல் ஏமாற்றுவார்கள். பணம் மட்டுமே மதிப்புக்குரியதாக கருதப்படும். நல்ல குணமும் ஒழுக்கமும் கேலிக்குள்ளாக்கப்படும். தீயவர்கள் சமூகத்தில் மதிக்கப்படுவார்கள், நல்லவர்கள் பழிக்கப்படுவார்கள். குடும்பங்களில் கூட அன்பு குறைந்து மரியாதை அழியும். மகன் தந்தையை ஒரு வேலைக்காரனைப் போல நடத்துவான். மருமகள் மாமியாருக்கு அடங்காமல் அதிகாரம் செய்வாள். ஒருவரையொருவர் மதிப்பில்லாமல் ஏ போ என்றெல்லாம் ஏளனமாக பேசுவார்கள். வீட்டுக்கு வரும் விருந்தினர்களை வரவேற்று உபசரிக்காமல் தாங்களே முதலில் உண்பார்கள். வேதங்களும் சாத்திரங்களும் பேரளவுக்கு மதிக்கப்படுமே தவிர அவற்றின் உண்மையான பொருளை யாரும் அறியவோ பின்பற்றவோ விரும்ப மாட்டார்கள். குருவின் உபதேசமின்றி எல்லோரும் தங்களை மகா ஞானிகளாக எண்ணிக்கொள்வார்கள். படித்தவர்கள் கூட அகங்காரத்தால் சாத்திரங்களுக்கு தங்கள் சுயநலத்துக்காக தவறான விளக்கம் கொடுப்பார்கள். மாணவர்கள் குருவை மதிக்க மாட்டார்கள். இறை நம்பிக்கை குறையும் அல்லது வெறும் சடங்குகளாகவும் வெளிவேஷமாகவும் ஆன்மீகம் மாறிவிடும். இயற்கையும் தன் இயல்பை இழந்து சீற்றம் கொள்ளும். பருவ காலங்கள் தாறுமாறாகி ஒழுங்காக மழை பெய்யாது. நிலம் வறண்டு விவசாயம் பொய்த்து போகும். உண்பதற்கு உணவு கிடைப்பது அரிதாகும். விதவிதமான நோய்கள் பரவி மக்களை வாட்டும். மனக்கவலை, பொறாமை, பயம் போன்ற தீய உணர்வுகள் பெருகும். இளம் வயதிலேயே மக்கள் முதுமை அடைந்தது போல தோற்றமளிப்பார்கள். மனிதர்கள் தங்கள் தீய செயல்களின் விளைவால் நிம்மதி இழந்து துன்பக் கடலில் மூழ்குவார்கள். இப்படியாக கலியுகத்தில் மனிதர்கள் தாங்கள் செய்யும் தவறுகளால் தாங்களே துன்பப்பட்டு அதிலிருந்து மீள வழி தெரியாமல் தவிப்பார்கள். இது மனிதகுலம் அறவழியில் இருந்து விலகி பெரும் வீழ்ச்சியை சந்திக்கும் ஒரு துயரமான காலமாகும்.